புளியரை அருள்மிகு வழிகாட்டும் மாளிகப்பாறை கருப்பசாமி திருக்கோவிலுக்கு வருகை தந்திருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் நம்முடைய கோவிலில் இருக்கக்கூடிய காட்சிகளை எல்லாம் யூடியூப் சேனல் மூலமாக உலகமெங்கும் பார்த்து தன் மனது உள்ளே பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் உங்கள் அனைவருடைய எண்ணங்களும் என்னாலும் நிறைவேறி நீங்கள் ஆனந்தமாக வாழ வேண்டும் என்று நினைத்து உங்களுக்காக நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் ஆன்மீக உலகத்தில் மனிதன் பக்குவப்படுவதற்காகத்தான் ஆன்மீகமும் ஒரு நெறியை நம்முடைய முனிவர்களெல்லாம் தோற்றுவித்தார்கள் பக்குவப்படுதல் என்பதற்கு அர்த்தம் என்னவென்றால் அவசரப்படக்கூடியவன் ஆன்மீகவாதியாக இருக்க மாட்டான் கோவப்படக்கூடியவன் ஆன்மீகவாதியாக இருக்க மாட்டான் ஆங்காரம் உள்ளவன் ஆன்மீகவாதியாக இருக்க மாட்டான் பழி வாங்குறவன் ஆன்மீகவாதியாக இருக்க மாட்டான் இன்னொருவன் வாடக்கூடாது என்று நினைக்கக்கூடியவன் ஆன்மீகவாதியாக இருக்க மாட்டான் எனிருந்து புரிந்து கொண்டது என்ன ஆன்மீகவாதி இப்படியெல்லாம் இருந்துக்கிடக்கூடாது அப்படிங்கிறது அர்த்தம் இப்படி உள்ள துர்க்குணங்கள் ஒருத்தனுக்கு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அவன் ஆன்மீகத்தை விரும்புவதற்கும் ஆன்மீக நெறியில் வருவதற்கும் தகுதி இல்லாதவன் என்பது பொருளாகும் அதனால்தான் இந்த நன்னெறிகளை கடைபிடிப்பவன் பக்குவம் அடைந்தவன் என்பது பொருள் இந்த பக்குவம் மனிதனுக்கு வேணும் துயரத்தை கொள்வதற்காக இன்னொருத்தரை துயரப்படுத்தி நம்ம அந்த நம் துயரத்தை தீர்க்க முடியாது நம்ம கஷ்டத்தை தீர்க்கணுங்கிறதுக்கு இன்னொருத்தன் பொருளை களவாடி நம்ம கஷ்டத்தை தீர்க்கவும் கூடாது அது வந்து நெருப்பை நெய்யான அணைத்ததுக்கு சமம் பாவத்தை புண்ணியத்தை கொண்டு தான் தீர்க்க அழிக்க முடியும் பாவத்தை பாவத்தை செய்து அழிக்க முடியாது ஆனால் புண்ணியத்தை புண்ணியம் செய்து பெருக்க முடியும் அதுதான் புண்ணியத்துக்கும் பாவத்துக்குள்ள ஒரு மாபெரும் வேறுபாடு எவ்வளோ தான் மனிதம் பக்குவப்பட்டாலும் விதிங்கிற ஒரு வீரனின் கையிலே மனிதன் விளையாடுகிற ஒரு பொம்மை தான் காலமுங்கிற ஒரு சர்க்கத்துக்குள்ளே யாருமே மாட்டாதவன் இந்த பூலோகத்தில் எந்த உயிரினங்களும் கிடையாது காலம் என்பதை நமக்கு உணர்த்துவதற்கு நம்முடைய முதுமை நம்முடைய வளர்ச்சி நம்மளை உணர்த்தும் கிழக்கே உதிக்கிற சூரியன் மேற்கையாக உதிச்சுது காலம் மாறிப்போச்சுன்னு சொல்லதுக்கு அப்படின்னு பல அறிவாளிகள் சொன்னாலும் காலம் மாறிவிட்டது என்றால் ஒரு சினிமாவை பன்னிரெண்டு வயதில் பார்க்கக்கூடியவன் அன்னைக்கு பார்த்த கருத்துக்கும் இருபத்தஞ்சாயிரம் வயதில் பார்க்குற கருத்துக்கும் வித்தியாசம் இருக்கும் ஆனால் படம் ஒன்று தான் பார்த்த காலம் வேறு பன்னிரெண்டு வயதுங்கிறது ஒரு காலம் இருபத்தஞ்சி வயசுங்கிறது ஒரு காலம் அதே இருபத்தஞ்சி வயதுக்காரன் நாற்பதாவது வயசில் அந்த படத்தை பார்த்தோம்னா அதிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு கருத்து வேறு இருக்கும் இது என்னது இது வந்து காலம்ங்கிறது மனிதனை விட்டு நின்ற ஒரு சக்தியாக இவன் வளர்ச்சிக்கு தகுந்தார் போல இவன் அறிவில் தோன்றிய முதிர்ச்சியா அவன் அறிவில் தோன்றிய முதிர்ச்சியின் பக்குவம் தான் அது அப்போ காலத்துக்கு முதுமையாக்கக்கூடிய ஆற்றல் முதுமையை வைத்து காலத்தை புரிந்து கொள்ளும் ஆற்றல் மனிதனுடைய வாழ்க்கையில் பகிர்ந்து கொண்டு இருக்கு அதுதான் அதுக்கு காரணமாக இருக்கும் காலங்களுக்கு எப்பேற்பட்ட காயங்களையும் ஆற்றுகிற சக்தி உண்டுன்னு சொல்லுவான் மனிதனுடைய உடலில் இருக்கக்கூடிய காயத்தை கூட பத்து நாள் விட்டாச்சுன்னா அது புண்ணு ஆறி போயிரும்பான் அதான் காலங்களுக்கு காயத்தை எப்பேற்பட்ட காயத்தையும் மாற்றும் சக்தி உண்டு ஆனால் தழும்புகளை மாற்றும் சக்தி காய் காலத்துக்கு இல்லை சின்ன பிள்ளையில் ஒரு ஒரு கையில் ஒரு கீச்சல் இருந்துச்சு பன்னிரெண்டு வயசில் இன்றைக்கி ஐம்பது வயசுலேயும் பார்த்தா அந்த தழும்பு இருந்துக்கிட்டே இருக்கும் அதுக்கு பேர் வடு மாறாத தழும்புக்கு பெயர் வடு ஆனால் புண்ணு வந்து ஆறிடுது காலத்தால் ஆற்றப்பட்டு விட்டது ஆனால் அந்த தழும்பு என்ன செய்ய முடியலை மாற்றப்பட முடியவில்லை ஆற்ற முடிந்ததால் மாற்ற முடியாது என்பது இயற்கை அது விதி தீயினால் சுட்ட புண்ணு உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட விடு தீயினால் நெருப்பு வந்து உடம்புல சுட்டுட்டோம்னா அந்த புண்ணு உள்ளுக்கு ஆறிடும் தழும்பு இருந்து கொண்டே இருக்கும் அதான் உள் ஆறும்னு சொன்னார் அது உள்ளுக்கு தான் ஆறும் வெளியே ஆறாது வெளியே மாறாது ஆறுவது காலத்தினுடைய தன்மை ஆறாமல் இருப்பது விதியினுடைய தன்மை ஆறுவது காலத்தின் தன்மை ஆரிய புண்ணின் வடு மாறாமல் இருப்பது விதியின் தன்மை அடையாளம் காட்டிக்கிட்டே இருக்கும் அப்போ விதி என்பது மாறாதது காலம் என்பது மாற்றக்கூடியது அப்படிங்கிறத நம்ம வாழ்க்கையில் வைத்து புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விதி மிகவும் பொல்லாதது விதி மிகவும் வலியது அந்த விதிங்கிறது ஒரு தனிப்பட்ட சக்தியாக இருந்தால் அதை சந்திக்க மனிதன் தயார்ன்னு சொல்லுவான் அறிவில் சந்திக்கணுங்கிற ஒரு விதி இருந்தால் தான் அவன் சந்திப்பான் மதியால் மாற்ற முடியும் என்பது ஒரு தான் இருக்குமே தவிர ஆனால் மாற்றியதாக சான்றுகள் ஒன்றுமே கிடையாது மாற்றுகின்ற சான்று ஒன்றுமே கிடையாது இவன் தான் பாட்டு பாடணும் அப்புடின்னு ஒரு விதி இருக்க போய் தான் ஒரு பாடகம் பாடுதான் அவன் பாடினப்பட்ட ஆயிரம் முறை கேட்ட ஒரு மனிதன் சாதாரண மனிதன் பாடிக்கிட மாட்டான் அதில் ஆயிரத்தில் தான் பக்குவப்பட்டவன் பாடுவான் அப்போ இன்னார் தான் இதை பாடணும்னு ஒரு விதிக்கப்பட்டது ஒரு இயல்பு தன்மை அவனுடைய ஆத்மாவில் அந்த இசை இப்படி பதிவாகணும் அதை இந்த மாதிரி ஒலிக்கணும் அதை அந்த உலகம் புகழணும் அப்படிங்கிற ஒரு விதி இருந்திருக்கு ஜீன் ப்ராடக்ட் அது மனிதனுடைய தாத்பரிய சக்தியில் நம்முடைய ஆன்மாவில் பதிவு செய்யப்பட்டு நாம் வந்து மரபணுக்கள் மூலமா அம்மா என்னம்மா ஆச்சு உங்களுக்கெல்லாம் என்ன எவ்வளோ பெரிய ஆன்மீகத்தை பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது நீங்கள் என்ன உங்களுக்குள்ளே மைக் மைக்கொண்டுமாங்க மாற்ற முடியலை விதிக்குள்ளே கட்டுப்பட்டிருக்கோம் சிறந்த அறிவாளி சொல்லுவான் சந்தர்ப்பத்தில் சந்தர்ப்பத்தில் நடந்து கொள்வதைத்தான் மனிதன் விதி என்று சொல்கிறான் அப்படி ஒருத்தர் சொல்லுவான் சந்தர்ப்பத்தை தவிர்க்க முடியாமல் போகிறது ஒன்று அறிவின் குறைதானே என்று ஒரு பக்தன் சொல்லுவான் காட்டுக்குள்ளே போயிட்டோம் புலி வந்துருச்சு எத்தனையும் ஒரு மரத்தில் போய் ஏறிட்டோம் மரத்துலேயும் புலி ஏறிடுது கடிக்கு அப்போ மதி எவ்வளவோ வேலை செஞ்சுது தன்னை காப்பாற்றிக்கிட ஆனால் புலிக்கும் அந்த மதி வேலை செஞ்சுது கடித்தது கடித்தது அவன் மேலே போய் தான் கடிக்கணும்னு விதி இருந்திருக்கு மேலே போய் கடிச்சிடுது அப்போ அந்த இடத்துல மதி வீழ்ச்சி அடைந்து விட்டது எத்தனையோ சந்தர்ப்பங்கள் அவனுக்கு இருந்தும் அவன் தன்னை காப்பாற்றிக்கிட முடியலை மறைக்க முடியலை ஒரே ஒரு விஷயம் அன்னைக்கு அவன் காட்டுக்கு போகாமல் இருந்திருக்கணும் அந்த சந்தர்ப்பத்தை அவன் ஏன் சந்திக்கலை அவனுக்கு முடியலை அதுதான் விதி இப்படி இருக்குது இந்த விதியை பற்றி நிறைய நிறைய நம்ம பேசுகிறோம்னா அதுக்கு காலங்கள் இல்லை அதுக்கு நமக்கு வாழ்நாட்களே போதாது அது வந்து ஒரு கர்மாவின் மூலமாக பொறிக்கப்பட்டது தான் ரொம்ப உன்னதமானதும் விவரமானதும் தான் விதி விளையாட ஆறிவிட்டால் விதி விளையாட துணங்கிவிட்டால் எப்பேற்பட்ட வீரனும் மதியை இழந்துருவான் எப்பேற்பட்ட ஞானியும் மதி மயங்கிருவான் அதான் உண்மை நமது நமது மாவட்ட கவிஞன் தேசிய கவிஞன் உலகமெல்லாம் புகழ்ந்து பாடக்கூடிய ஒரு மகா கவிஞன் யார் பாரதியார் உலகத்திலே மகாகவினு ரெண்டு பேர் தான் பேர் ஒன்று யாருக்கு மகாகவி காளிதாஸ் அன்னை காளியனுடைய அருள் பெற்றவன் இன்னொன்று நம்ம கவிஞன் மகாகவி பாரதியார் பாரதியார் விதியை பற்றி சொல்லுவார் ரொம்ப அறிவாளாக சொன்னார் அவர் ஒரு ஞான பாடலில் சொல்லுவார் வரிவகுத்த புலியை சிறு புழுவும் கொல்லும் கரி பெருத்த யானையை சிற்றெரும்பும் வதைக்கும் நரி வகுத்த வலையில் சிங்கம் தெரிந்தே நழுவி விழும் வரும் காலம் அறிவோரும் மதி மயங்கி நிற்பார் இதுதான் விதிகாட்டும் வழியாகும் என்று சொன்னார் புலி வந்து ரொம்ப அருமையாக பாயும் கொடுமையானது அது காத்துக்குள்ள ஒரு சின்ன புழு இலையில் இருக்கக்கூடிய புழு கூவை இலை இருக்குலாம் கூவை இலை காட்டில் சபரிமலைக்கு போனவங்களுக்கு தெரியும் நம்மெல்லாம் சாப்பிட்றதுக்கு கூவை இலை தான் கொடுப்பாங்க அப்படி கூவும்பாய் இருக்கும் அந்த கூவை இலையில் ஒரு புழு இருக்கும் அந்த புழு மென்மையாக வழியாக ஏறி புரியினுடைய காத்துக்குள்ளே போயிடுது மூணு நாளில் அந்த புரி சேர்த்து போயிடும் எவ்வளோ பெரிய வீரம் வாய்ந்தது எவ்வளோ பெரிய கொடூரமானது மரத்துக்கு மரம் தாகும் மலைக்கு மலை தாகும் புதர்களில் குதரும் எந்த உயிரினங்களையும் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாத பொழு கடும் கோபம் கொண்ட ஒரு மாபெரும் கொடூரமான ஒரு மிருகம் தான் அதுக்கு பேர் வன்புலி வன்னால் கொடுமை கொடும்புலின்னு அர்த்தம் அப்பேற்பட்ட ஒரு புலியை ஒரு சிறு புழு போய் காற்றுக்குள்ளே இருந்து மூணு நாளில் கொண்டுரும் தான் பாரதி சொன்னார் அவ்வளோ பெரிய வீரனாக இருந்தாலும் ஒரு புழுவின் மூலமாக தான் சாகணுங்கிற விதியை இறைவன் எழுதுனால்தான் வரி வகுத்த பொறியை சிறு புழுவும் கொல்லும் எழுதுன யானைக்கும் அடிசருக்கும் அப்படின்னே வர வார்த்தை சொல்லணும் யானையை வசக்க தெரிஞ்சா மனுஷன் யானையை அடக்க தெரிஞ்சான் தன் மனதை அடக்க தெரியாதவன் தான் மனுஷன் ஆனால் யானையை அடைக்கிட்டான் சர்க்கஸ் கம்பெனியில் இன்றைக்கி ஊருக்குள்ளே ஒவ்வொரு கோயிலும் ஒவ்வொரு இடங்கள்லையும் யானைகளை ஊர்வலம் வர வைக்கிறோம் அப்பேற்பட்ட யானை காட்டில் இருக்கிற யானை நாட்டுக்குள்ளே இருக்கிற யானை ரெண்டுக்குமே மதம் முடிச்சு போச்சுன்னா யாரை அழிக்கணும் யாரை அடிக்கணும்னு யானைக்கு தெரியுமா தெரியாது சில காலங்களுக்கு முன்னால் குருவாயூரில் வளர்த்த யானைப்பாகனையே யானை கொண்டுருச்சுன்னு சொல்லி செய்தித்தாள்லேயும் டிவிலையும் நம்ம படித்தோம் ஆனால் அன்று வர பிள்ளைக்கு பிள்ளையாக ஏற போட்டவன் அந்த பாகன்தான் ஆனால் அவனையே என்ன செஞ்சது அந்த யானை கொன்றுது அப்போ அவ விதி அந்த யானை கையில் இருந்திருக்குன்னு அர்த்தம் தானே அப்பேற்பட்ட வலிமை மிகுந்த யானை யானைக்கும் அடிசருக்குன்னு சொன்னோம்னா ஒவ்வொரு காலும் எவ்வளோ த பிரமமாக இருக்கும் அவ்வளோ பிரமா காலை ஓணும் மனிதன் வந்து பதினஞ்சு அடி அதனை ஓடனாம்னா அது நாலு அடியில் அவனை பிடிச்சிரும் அவ்வளோ பெரிய வலிமையான கரி பெருத்த யானை உடம்பால் ரொம்ப வலிமையான பெரிய உருவம் கொண்ட ஒரு மாபெரும் மிருகம் அந்த மிருகம் படுத்துருக்கும் பொழுது புற்று பக்கத்தில் இருக்கக்கூடிய சிற்றெரும்பு இருக்குது பாருங்க அந்த எறும்பு காது கொழியாக போய் சிறுமொழியில் போய் உட்காந்துக்கிட்டு குடத்தல் கொடுத்துருச்சுன்னா அப்படி மலை உயரமான இடத்துக்கு யானை போகும் அங்கேருந்து கீழே பார்த்து உருண்டு சேர்த்து போயிடும் இது வந்து யானைக்கு பகவான் யானையின் உருவம் வெளித்து பார்த்தாலும் முழுமையாக பார்க்குறதுக்கு கஷ்டமான ஒரு பெரிய உருவம் கண்ணில் எண்ணெயை விட்டுக்கிட்டு ஒளியை விட்டுக்கிட்டு பார்த்தாலும் கண்ணுக்கே தெரியாத ஒரு சிற்றெரும்பு அப்பேற்பட்ட ஒரு சிற்றெரும்பு அவ்வளோ பெரிய யானையை காற்றுக்குள்ளே போய் சிறுமுலைக்குள்ளே போய் உட்காந்து சுவாலியை முடிச்சிடும் அப்போ அப்பேற்பட்ட பெரிய கரி பெருத்த யானையை சிற்றெரும்பும் வதைக்கும் இது விதி இது விதி தர்மதாங்கே எம்பெருமான ஸ்ரீராமனை ராவணன் எதிர்த்தான் அது ஒரு விதி அழகு நிறைந்த குமரக் கடவுளை சூரபத்மனை எதிர்த்தான் அது ஒரு விதி கற்பின் கலதால் சீதாதேவியை வரவாசத்தில் கண்கள வைத்தான் அது ஒரு விதி விதி விதின்னு சொல்லிக்கிட்டே போனோம்னா அளவே கிடையாது இப்போ வரி வகுத்த புலியை சொன்னோம் கரிபெருத்த யானையை சொன்னோம் நரிவகுத்த வலையில் சிங்கம் தெரிந்து நழுவி விடும் பெரிய நீர்ச்சொனை இருக்கும் அதில் சகதி கடல்லாம் இருக்கு அப்படின்னு நரிக்கு தெரியும் நரிக்கு தெரியும் அந்த ஒரு கட்டையில் இருந்துக்கிட்டு அந்த தண்ணீரை பார்த்து பார்த்து நரி அப்படி மகிழ்ச்சி கொண்டாடும் தன் உருவம்தான் என்பதை உணர்ந்து சிங்கம் அந்த பக்கத்தில் போனது கிடையாது என்ன சிங்கம் நரியை இங்கே இடத்து பார்த்துரு என்னென்னு பார்க்கணும்னு சொல்லி நரியை பிடிக்கிறதுக்கு மெல்ல பதிவோட்டு அந்த சிங்கம் வரும் வந்து நரி உட்கார்ந்த கட்டையில் அந்த தண்ணீருக்குள்ளே பார்க்கும் உள்ளுக்கு ஒரு சிங்கம் நம்மளை மீறி இனி ஒரு சிங்கம் உள்ளே இருக்குதா இனி ஒரு அரசு அந்த காட்டுக்கு இருக்கானான்னு சொல்லி அது மேலே கோவங்கட்டு உள்ளுக்கு பாய்ந்துடும் பாய்ந்த உடனே தண்ணி கழுந்து சிங்கம் தண்ணீரும் சகதியாலும் பாதிக்கப்பட்டு மாண்டுவிடும் அதான் நரி வகுத்த வலையில் நம்மை வெல்லுவதற்கு யார் உண்டு என்னும் இருமாப்பு என்னும் மாணவம் பிடித்த சிங்கம் தெரிந்தே நழுவி விடும் நம்மளை யார் வதைக்க முடியும் அப்படிங்கிறத தெருதி நழிவிடும் ஆணவம் மூன்று நாலாவதாக சொல்லுதான் வரி வகுத்து வரி வகுத்த புலி கரி பெருத்த யானை வகுத்த வலை வரும் காலம் அறிவோரும் மதிமயங்கி நிற்பார் நாளை வருவது என்னென்று சொல்வதற்கு தயாரான ஞானிகர்கள் கூட மதிமயங்கிருவான் விதியின் பொருட்டு ராமாயணத்தில் அயோத்தியா காண்டம் கரை ஒரு காண்டம் ஏழு கதைகள் ஆயிரத்து எண்ணூறு உறைதர் விருத்தம் பன்னீர் ஆயிரத்து ஒருபத்து ஆறில் பரவமர் பத்து பாட நூற்றி அறுபத்தெட்டு வரமுறு கம்பன் சொன்ன வண்ணம் எண்பத்தி ஏழு எண்பத்தி ஏழு வண்ணத்தில் எண்பத்தி ஏழு கோணத்தில் சிந்திக்கக்கூடிய அளவுக்கு கம்பராமாயணத்தை படைத்தான் கவி சக்கரவர்த்தி கம்பன் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தான் ஒட்டக்கூத்தன் கம்பனுடைய குடும்பத்தை அளித்தான் குலோத்துங்க சோழன் சோழ சாம்ராஜ்யத்திற்கு ஒரு மாபெரும் பாவம் பிடிப்பதற்கு காரணம் கம்பன் குடும்பத்தை அழித்தது தான் காரணம் கம்பனுடைய குடும்பத்தினுடைய வாரிசுகள் சாபம் விட்டது ஒரு பெரிய காரணம் அல்லலுற்று ஆற்றாது அழுத கண்ணீர் என்றோ செல்வம் தைக்கும் படை ஏழை எளியவனாக இருந்தாலும் சரி உள்ளம் குமுரி கண்ணீர் விட்டு தாங்க முடியாமல் அவன் நேர்மையால் நடந்து அவன் உள்ளம் குமுரி நேர்மை தாங்க முடியாமல் கண்ணீர் விட்டுட்டான்னு அவன் அரசனாக இருந்தாலும் அழிஞ்சு போயிடுவான்னு திருவள்ளுவர் எழுதினார் அதான் அல்லலுற்று ஆற்றாது அழுத ஒன்றோ செல்வம் தேய்க்கும் படை கம்பனுடைய கண்கள் கலங்கின உள்ளம் குமரின அவனுடைய வேதனை சோழ சாம்ராஜ்யத்தில் குலோத்துக சோழனுடைய வம்சத்தை அழிச்சிட்டு கற்பரசி கண்ணகி கண்கணங்கனா பாண்டியம்மன்னனுடைய மாமோதரையே அழிந்தது அதெல்லாம் விதிக்கு உட்பட்ட ஒரு தான் அப்பேற்பட்ட நாலு சர்க்கங்களை நாளை நடப்பது என்னென்று சொல்லக்கூடிய அற்புதமிகுந்த வரிவ வருங்காலம் வருகின்ற மகா முனிவன் அயோத்தியா காண்டத்திலே தான் இருக்கிற தவத்துக்கு இடைஞ்சல் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க மாரிசன் சுபாகனு இரண்டு அசுரர்கள் அவங்க இரண்டு வரும் யாருன்னா ராவணேஸ்வரனுடைய மர்மக்கம்மார் தாரை என்பவளுடைய தாடகை என்பவளுடைய பிள்ளைகள் அவங்க ரெண்டு பேரும் இடைஞ்சல் செய்வதை வந்து இவருடைய தவத்தால் அழிக்கலாம்னு நினச்சார் தர்மத்துக்கு நேராக நடக்கிறாங்களே எதிர்மாறாக இருக்கிறாங்களே ஆனால் அசரீரி கூறியது விஸ்வாமித்ரா இவங்கள் உன் கையால் அழியக்கூடியவர்கள் அல்ல எம்பெருமா நாராயணன் ஸ்ரீராமனாக பிறந்து பாலிய பருவத்திலே பர்வதத்தை அடைந்து அவர்களுடைய பானத்துக்கு இரையாக வேண்டியவர்கள் ஆகையினால் நீ அழிக்க முயன்றால் நீ வீழ்ச்சி அடைந்து விடுவாய் என்று அசரீரி கூறியது விஸ்வமித்திரர் உடனே அயோத்தி மாநகரத்துக்கு சென்று ராமலட்சுமனை தன் தொலைக்கு கூப்பிடவும் நினச்சி நேரங்கிறது போகிறார் அப்போ போன உடனே முதல் வார்த்தை தசரதா தசரதன் அவருக்கு மாலை மரியாதையோடு ஆசிரத்தில் உட்கார சொன்னார் மாபெரும் உலக சேமத்துக்காக வேள்வி வளர்க்கிறேன் அந்த வேள்விக்கு இடைஞ்சலாக இரண்டு அசுரர்கள் எனக்கு துயரம் கொடுக்கிறார்கள் அந்த இரண்டு பேரையும் எனக்கு இடைஞ்சல் பண்ணாமல் பாதுகாக்க உன் மகன் ஸ்ரீராமனை என்னோடு நீ அனுப்ப வேண்டும்னு சொன்னார் கையடைப்படலத்தில் வருது கம்பராமயணத்தில் அயோத்தியா காண்டத்தில் கையடை படலத்தில் வருது இந்த காட்சி தசரதன் மன குமிந்தான் நம்ம பிள்ளையை நம்மள்டருந்து வனவாசத்துக்கு கூப்பிட்றாரு மகா குற்றமாச்ச அவனோ பால் மனம் மாறாத பன்னீர் வயது பிள்ளையாக இருக்கிறான் அவரால் ஒன்றும் செய்ய முடியாது அசுரர்களை காக்கதற்கு அவனோ தகும் நான் அல்லவா தகும்னு சொன்னார் தசரதன் சுவாமி அசுரர்களிட்டிருந்து உங்களை காக்க நான் வருகிறேன் என் படைகள் வரும் ஸ்ரீராமனோ செல்ல மகன் சிறுமகன் வேண்டாம் என்று கூறினார் விஸ்வாமித்திரனுக்கு கோபம் வந்துருச்சு ஒரு பெரிய கோபம் தசரதா என் சாபத்திற்குள்ளாவாயினி யாரை தெரியவன் என்று சொன்னாய் ராமனை நீ என்னோட அனுப்ப வேண்டும் இல்லையே நான் அயோத்தி மாநகரம் அழிந்து விடுன்னு சொல்லி கோபப்பட்டுட்டார் மதி மயங்கிருச்சு உடனே வாத்தல் வர புறப்பட்டு போயிட்டார் அங்கேருந்து வசிஷ்ட மகாமனிவர் வந்தார் விஸ்வாமித்திரரே என்ன ஆவேசம் என்ன கோபம் என்னையா வசித்தர் எம்பெருமான் ஸ்ரீராமனை நான் வந்து எனக்கு துணைக்கு நான் அம்பெடுத்து வரக்கூறினேன் அவனை போய் சிறியவன் என்று சொல்லிவிட்டான் இந்த தசரதன் ராமனை சிறியவன் என்று சொல்லலாமா பாராளுமும் எம்பெருமான் பரந்தாமன் ஸ்ரீராமன் நாராயணனுடைய அவதாரம் அல்லவா அந்த அவதார புருஷனாகிய ஸ்ரீராமனை சிறுபிள்ளை என்று சொல்வது மகா குற்றம் அல்லவா எனக்கு கோபம் வராதா வசிஷ்டனே அப்படின்னு விசுவாமுத்திர சொன்னார் அருமையாக சொன்னார் வசிஷ்டர் தாங்கள் ஞானத்தை பெற்றாலும் பக்தி என்னும் பாச மயக்கத்தில் விதிக்கு உட்பட்டு மதி மயங்கி விட்டீர் விஸ்வாந்திரர் நீர் எப்பொழுதுமே எனக்கு எதிர்ப்பாக பேசி பழக்கம் வசிஷ்டரே விளக்கத்தை தெளிவாக கூறும்னார் கூறுகிறேன் கேடும் ராமனை யார் என்று சொன்னீர் நாராயணனுடைய அவதாரம் என்று சொன்னீர் ஸ்ரீராமனை நாராயணன் என்று அவதாரம் என்று அறிந்த நீர் தசரதனை சாதாரண மனிதன் என்று நீர் புரியவில்லையே அது உமது விதியின் மதியின் மயக்கம் தானேன்னு சொன்னான் யார் வசிஷ்டர் சொன்னார் அப்படி சொன்ன உடனேயே வசிஷ்டர் சொல்ல கேட்டு விஸ்வாமித்திரர் அருமையாக தாழ்ந்தார் தனிந்து கொண்டு உடனே வசிஷ்டர் குலகுரு தசரதனுக்கு கட்டளையிட்டு ராமனை அனுப்புவாயாக என்றார் குரு சொல்லுக்கு மறு சொல் இல்லைன்னு சொல்லி தசரதன் அனுப்பும் பொழுது அண்ணனுக்கு தம்பியாக லக்ஷ்மண பெருமானையும் சேர்த்தே சொல்லி அனுப்பினார் அதில் சுபாகு என்ற அசுரனை ராமலட்சுமணர்கள் வதைத்தார்கள் தாடகையை வதைத்தார்கள் இப்படியெல்லாம் ஒரு சம்பவம் நடந்துருச்சு இந்த சம்பவங்கள் நடப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டால் விஸ்வாமித்திரன் முதல்ல சுபாக தான் அழிக்க முடியும் என்று அவர்களுடைய விதியை அறியாமல் சொன்னது அப்போ விதி அங்கு வென்றது தனக்க முடியவில்லை என்று நினைக்கிற பொழுது ஸ்ரீராமனை தொலைக்கு கூப்பிடணும்னு நினைக்கிறாரு ஆனால் ராமன் தான் நாராயணன் அவதாரதன் என்று புரிந்தவர் தசரதனை மனிதன் என்று புரிய மறுத்தது அவருடைய விதியின் மயக்கம் இப்படிப்பட்ட பற்பல விஷயங்கள்லாம் மனிதனை வெல்லக்கூடிய மதிக்கலக்கங்கள் வருவதற்கெல்லாம் காரணம் விதி ஒரு காரணம் விதியின் சுழற்சியரை விழாத மனிதன் இல்லை விதி என்று ஒரு சக்கரத்தில் சுழந்து கொள்ளாத மானிட ஜென்மங்கள் இல்லை விதியினுடைய ஒரு அம்புக்கு இரையாகாத மானிட பந்தங்கள் இல்லை அதனால விதி என்பது வாசலை அடைத்துவிட்டால் விதி உள்ளே வராது என்று யாரும் நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை விதி என்பது எதையும் வென்றது எதையும் வெல்லுவது எதையும் சாதிப்பது எல்லா மனிதனுடைய ஆத்மசக்திக்கும் அப்பாற்பட்டு நிற்கின்ற ஒரு மாபெரும் ஆற்றல் தான் விதி என்பது ஆகும் அதனால் விதியை வந்து இறை பக்தியால் இறை சக்தியால் மனப்பக்குவத்தோடு வணங்கத்தான் செய்ய முடியுமே தவிர வெல்ல முடியாது வந்த துயரம் சோதனைக்கு இறைவனை விட்டு விலகாமல் அந்த சோதனை நீங்க வேண்டும் என்பதற்காக பிரார்த்தனை செய்து தர்மதானங்களை மேற்கொள்ளலாம் மனிதன் ஆனால் விதியை வெல்ல முடியாது ஆகையினால் மனிதன் விதிகளுக்கு உட்பட்டவன்தான் விதிகளுக்கு கட்டுப்பட்டவன்தான் ஆனால் விதி என் சோதனையிலிருந்து பிடியிலிருந்து வருத்தங்களையும் துன்பங்களையும் துயர அலைகளையும் தனித்து கொள்வதற்கு தெய்வ வழிபாடும் பிரார்த்தனைகளும் ஞானங்களும் ஆன்மீக நெறிகளும் மனிதனுக்கு தேவைப்படுகிறது அந்த மனிதன் ஆன்மீக நெறியை உட்பட நல்ல மனசும் உயர்ந்த மனோ சக்தியும் தேவை அந்த மனது சுத்தமாகவும் தெளிவாகவும் ஒருமுக நிலையோடு இறைவனை வழிபட்டால் விதி என்பதின் வேதனையை சற்று தனித்து கொள்ளலாம் உங்கள் அனைவருக்கும் தூய மன வேண்டும் மாசிலாத மன வேண்டும் அந்த மாசிலாத மனதுக்குள் பேசற்கரிய தெய்வமாகிய ஈசனை உட்கொண்டு எல்லோரும் ஆனந்தமாக வாழ்வதற்கு பிரார்த்தனை செய்து வாழ வேண்டும் என்று சொல்லி வாழ்த்துகிறேன் வணக்கம்